விடுதலை பார்ட் 2 படத்தினுடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி நல்ல ஒரு வரவேற்பை வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா, இன்னொரு பக்கம் பல விஷயங்களை நேரடியாவே தாக்கி பேசியிருக்கிறாரு vetrimaaran அப்படின்னு தான் எல்லாருமே இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்குவாங்க, அது முன்னேற்றத்திற்கு வழிவகுக்காது அப்படின்னு நடிகர்கள் தலைவராகுவதை விமர்சனம் செஞ்சிருக்காரு. இந்த வசனம் மூலமா யார vetrimaaran விமர்சிக்கிறாரு அப்படின்னு இப்போ எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்போ பேசக்கூடிய விவாத பொருளா இந்த ஒரு ட்ரெய்லர் மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அது மட்டும் இல்லாம விடுதலை பார்ட் 2 படத்தினுடைய ஆடியோ அண்ட் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் டிரெக்டர் vetrimaaran பேசினாரு. அப்ப பேசினப்ப இந்த படத்துக்காக உழைத்த மேனேஜர்கள், அசிஸ்டன்ட் அப்படின்னு எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சிருக்காரு. அப்ப அவங்களோட பெயர்களை குறிப்பிட்டு சில சத்தம் போட்டாங்க. இதனால முகம் மாறின vetrimaaran, நான் தான் யாரு பேரையும் சொல்லலையேடா, டீம்னா எல்லாரும் தானடா அப்படின்னு கூறி தன்னோட பேச்சையும் முடிச்சுக்கிட்டாரு. அவரு மேடையில கொஞ்சம் கோவப்பட்ட மாதிரிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே கமெண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம soori, Vijay Sethupathi important role பண்ற இந்த ஒரு படம் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றதுதான் உண்மை. soori நடிச்ச விடுதலை பார்ட் 1 ரொம்பவே அழகா இருந்துச்சு அப்படின்னு எல்லாருமே கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்க இந்த ஒரு தருணத்துல விடுதலை பார்ட் 2 படம் எப்படி இருக்கும் அப்படின்றதுதான் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பாவே இருக்குன்னு சொல்லலாம்.